வடக்காத்தூர், திருச்செந்தூர் பக்கத்துல காயல்பட்டினம் வடக்காத்தூர், அதை தாண்டி தெற்குமாந்தலை அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம். அது தாண்டினா அங்க தண்ணி தெரியுது. குளமான்னு கேட்டேன், இல்ல வயல், விதைக்கப்பட்ட விதைகள் விதைக்கப்பட்ட வயல், அதுல தண்ணி தேங்கி இருக்கனால இப்ப அது குளம் மாதிரி தெரியுது. அந்த வருமானமும் போச்சு. இங்க இருந்த மக்கள் எல்லாம் தினக்கூலிகளாக வேலை செஞ்சு பிழைத்து கொண்டிருந்தாங்க. இனி வேலையும் கிடையாது. ஏன்னா வாழைத்தோப்புலதான் அதிக வேலை, இப்ப வாழையும் கிடையாது, எல்லாம் வந்து க்ளோஸ்டு. அந்த மாதிரியான விஷயங்கள் இங்க சுத்தி பார்க்க முடியும் உங்களால. இந்த ஒயர் கனெக்ஷனுக்கே நாங்க அவ்வளவு பாடுபட்டு எல்லாத்தையும் சேர்த்து வீட்டுக்குள்ள ஒவ்வொன்றா சாமான சேர்த்து அந்த சர்வை பண்றதுக்கு எவ்வளவு சுச்சுவேஷன் இருந்திருக்கும். தொடர்ந்து 15 வருஷம் கிராமங்கள்லேயே இருந்ததுனால என்னுடைய பணிகளுக்கு நடுவுல இந்த வீடுகளுக்கெல்லாம் போயிருக்கேன் நான். அப்போ இங்க இருந்து எந்த சாமானையும் கூட எடுத்திருக்க முடியாது. இப்போ உள்ள விழுந்து ரெஸ்கியூ பண்ண பிறகு எந்த சாமானையும் கூட இங்க இருந்து எடுத்திருக்க முடியாது. இங்க இருக்க ஒவ்வொரு கீத்துக்கும் அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது. Schoolbag எப்பயுமே இந்த ஸ்கூல், இந்த நோட்டு. எங்க ஐயா காமராசர் இந்த பிள்ளைகள்லாம் படிக்கணுங்கிறதுக்காக தான் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு. என்னைக்கு படிப்பாங்க, என்னைக்கு இந்த நிலைமை, இந்த தலையெழுத்தெல்லாம் மாறும், இவங்க நல்ல வீடு கட்டி எல்லாம் போறது அப்படிங்கிறது, இந்த குடிசைகள் மாறுறது, குடிசை ஒழிப்பு வாரியம் என்றே ஒரு வாரியம் இருக்கு. இந்த குடிசைகள் ஒழியறது மாறுறதுங்கிறதெல்லாம் என்னைக்கு நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த வீட்டுக்குள்ள யாரு இருந்தா யாரு வாழ்ந்தா அப்படிங்கறதெல்லாம் தாண்டி யாருன்று தெரியாத மனிதர்களுக்காக அவ்வளோ கவலைப்படுறோம். ஒவ்வொரு சாமானும் ஒவ்வொரு டேபிளும் ஒவ்வொரு ஸ்லாபும் வைக்கிறதுக்குமே இவங்க பெரிய போராட்டம் போராடிதான் ஒரு வீடுங்கிற கட்டுமானத்தையே கொண்டு வந்திருப்பாங்க. மனுஷனுக்கு தண்டுவடத்தை இறைவன் படைச்சது மாதிரி இங்க ஒரே ஒரு நடு தண்டுவடம் தான் அந்த வீட்டுக்கு. அந்த வீடே அவ்வளவுதான். அந்த வீடு அந்த தண்டுவடத்துலதான் நிக்குது. அந்த வீடும் போச்சு. இப்ப அந்த தண்டுவடமும் கிடையாது அந்த வீட்டுக்காரங்களுக்கு. ஏன்னா அந்த தண்டுவடத்துக்கே தண்டுவடம் தேய உழைச்சிருந்தா தான் அவங்க அதை கட்டியிருந்திருக்க முடியும் அப்படிங்கிற நிலைமை. இந்த காணொலிகள்லாம் பதிவு செய்யறதுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான். இதை பார்த்து விட்டு யாராவது இந்த மக்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன் வந்து நீங்க இந்த ஊரை தேடி வந்து பார்த்து யாராவது பொறுப்பெடுத்து இந்த படிக்கிற இந்த பேகுக்கும் இந்த பிள்ளைக்கும் அந்த கல்வி நிக்காம யாராவது உதவி செஞ்சீங்கன்னா அது பெரிய விஷயம். நான் வந்து யோசிச்சிருக்க விஷயம் என்னன்னா, இந்த ஊரும் இந்த இடிந்து போன வீடுகளும் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த பிள்ளைங்களோட கல்வி தடைப்படாம இந்த பிள்ளைங்க படிக்கணும். இப்ப நான் கேட்கும்போது சில பேர் படிப்பாங்க, சில பேர் கூலி வேலைக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. கூலி வேலைக்கு போகக்கூடாது.
பிள்ளைகளை எப்பாடுபட்டாவது படிக்க வைங்க. அடுத்த வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. அந்த வீட்டுல அந்த பையன் MA history, MA graduate, அவங்க மனைவி பிஎஸ்சி நர்சிங். அடுத்த வீட்டுல இடிஞ்சு விழுந்த வீட்டுல MA graduate அந்த பையன், அந்த ஒரே பையன் தினமும் கூலி வேலைக்கு போய் அவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னோட பையனை வந்து MA graduate ஆக்கியிருக்காங்க. வந்த மருமக பிஎஸ்சி நர்சிங், அவங்க ஹெச்ஆரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இடிஞ்சு விழுந்த வீட்டுல கரண்ட் இல்லாம இத்தனை நாட்களாக தனக்கென்று ஒரு பிள்ளை பேரு அப்படிங்கிற விஷயத்துக்காக இந்த ஊருக்கு வந்தவங்க இன்னைக்கு இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க. படிச்சதுனால அந்த குடும்பம் நாளைக்கு பிழைத்துக் கொள்ளும், எழுதி வச்சுக்கோங்க. அந்த தாய் தகப்பனா அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டிப்பா காப்பாத்துவாங்க. ஆனால் அந்த பையனுக்கும் வேலை வாய்ப்பு இல்லை, அவன் வயக்காட்டுக்கு வாழை அறுக்க தான் போறாங்கிற நிலைமை தான் இங்க இருக்கு. அப்படின்னா இதை உடைக்கிறதுக்கு ஒரே விஷயம் வந்து நிறைய படிங்க, சமூகத்தை படிங்க. இந்த அரசாங்கம் கொடுத்த நோட்டுல என்ன படிச்சோங்கிறத தாண்டி அரசாங்கம் கொடுத்த அட்டை படத்துல இருக்கிற காமராசர் போன்றவர்களுடைய தியாக வாழ்க்கையை படிங்க. அதெல்லாம் தான் நான் அடுத்த தலைமுறைக்கு சொல்ல விரும்புறேன். படிக்காமல் இந்த தலையெழுத்து மாறாது. நல்லா படிங்க, படிக்க வைங்க, எப்பாடுபட்டாலும் படிக்க வைங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாலும். ரெண்டு தலைமுறை தாண்டி தாண்டி எத்தனை புயலுக்கும் மழைக்கும் இந்த வீடு திரும்ப திரும்ப விழுந்தாலும் அடுத்து ஒரு தலைமுறை மீண்டு வர்றதுக்கு ஒரே வாய்ப்பு படிக்கிறது மட்டும்தான்.